பறக்கும் போது பிரார்த்தனை, இறங்கும் போது பிரார்த்தனை, இதுதான் விமான பயணம். விமான பயணம் உண்மையில் மகிழ்ச்சி தரக்கூடியது. ஆனால் அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்துவது என்பது மிக பெரும் கொடுமையான ஒரு விடயம். மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் எம் எச் செவன்டீனை சுட்டு வீழ்த்தியதற்கு ரஷ்யாவை பொறுப்பேற்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் விமான போக்குவரத்து கவுன்சில் தற்பொழுது விதித்திருக்கிறது. ரஷ்யா தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். சர்வதேச விமான சட்டத்தின் கீழ் ரஷ்யா தனது கடமைகளை நிலைநிறுத்த தவறிவிட்டது என்றும் விமான போக்குவரத்து கவுன்சில் கடுமையாக சாடியிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு இருநூற்று எண்பத்தி ஒன்பது பேரை கொன்ற மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை வீழ்த்தியதற்கு ரஷ்யா தான் காரணம் என்று ஐக்கிய நாடுகள் விமான போக்குவரத்து கவுன்சில் நேற்று தீர்ப்பளித்திருக்கிறது. போயிங் செவன் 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 விமானம் ஆம்ஸ்டர்டாமிலிருந்து கோலாலம்பூருக்கு முப்பத்து மூவாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த பொழுது கிழக்கு உக்ரைன் மீது ரஷ்யா தரையிலிருந்து வான் ஏவுகணையால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் ரஷ்ய ஆதரவு பிரிவினைவாதிகளுக்கும் உக்ரைனிய படைகளுக்கும் இடையே கடுமையான சண்டை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. உக்ரைனின் ஹராஃபோ கிராமத்துக்கு அருகே எம் எச் பதினேழு விமானம் விபத்துக்குள்ளானது. அதிலிருந்த இருநூற்றி தொன்னூற்றி எட்டு பயணிகள் மற்றும் பணியாளர்கள் அனைவருமே கொல்லப்பட்டார்கள். பலியானவர்களில் நூற்று தொன்னூற்றி ஆறு பேர் நெதர்லாந்து டச்சு குடிமக்கள், முப்பத்தெட்டு பேர் ஆஸ்திரேலியர்கள், பத்து பேர் பிரிட்டன் நாட்டவர்கள், பெல்ஜியர்கள் மற்றும் மலேசியர்களும் அடங்குவர். சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் கவுன்சில் திங்கட்கிழமை அன்று ரஷ்யா இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மலேசிய ஏர்லைன்ஸ் விமானம் எம் எச் பதினேழு சுட்டு வீழ்த்தப்பட்டதில் சர்வதேச விமான சட்டத்தின் கீழ் அதன் கடமைகளை நிலைநிறுத்த தவறிவிட்டது என்று தீர்ப்பளித்திருக்கிறது. பயணிகள் விமானத்தை ரஷ்யா சுட்டு வீழ்த்தியதாக ஆஸ்திரேலியா மற்றும் நெதர்லாந்து கொண்டு வந்த கூற்றுக்களுடன் உடன்பட்டு அவர்களின் குற்றச்சாட்டுகள் உண்மையிலும் சட்டத்திலும் நன்கு நிறுவப்பட்டன என்று கவுன்சில் தெரிவிக்கிறது. இந்த விமான பேரழிவுக்கு ரஷ்யா தொடர்ந்தும் பொறுப்பேற்க மறுத்து வருவதால் எந்த வகையான இழப்பீடு வழங்குவது என்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று கவுன்சில் தற்பொழுது சொல்கிறது. ஹில்ஸ் ரீஜன் இராணுவ விமான தளத்தில் மலேசிய ஏர்லைன்ஸ் விமானம் எம் எச் செவன்டீனின் மறு கட்டமைக்கப்பட்ட இடிபாடுகளை நெதர்லாந்து நீதிபதி ஹென்ரிக் ஸ்டீன்ஹுயிஸ் பார்வையிட்டார். ஏற்கனவே ஹில்ஸ் ரீஜன் இராணுவ விமான தளத்தில் மலேசிய ஏர்லைன்ஸ் விமானம் என் எச் பதினேழின் மறு கட்டமைக்கப்பட்ட அந்த இடிபாடுகளை மாதிரியை டச்சு நீதிபதி ஹென்ரிக் ஸ்டீன்ஹுயிஸ் முழுமையாக பார்வையிட்டிருக்கின்றார். அவர் அறிக்கையிட்டிருக்கின்றார்.
இந்த முடிவு உண்மையை நிலைநாட்டுவதற்கும் எம் எச் செவன்டீன் விமான விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அவர்களது குடும்பங்கள் மற்றும் அன்புக்குரியவர்களுக்கு நீதி பொறுப்பு கூறலை அடைவதற்கும் ஒரு முக்கிய படியாகும் என்று இந்த தீர்ப்புக்கு பிறகு டச்சு வெளியுறவு அமைச்சர் காஸ்பர் வெல்காம் தெரிவித்திருக்கின்றார். இந்த முடிவு சர்வதேச சமூகத்துக்கு ஒரு தெளிவான செய்தியையும் அனுப்புகிறது. நாடுகள் தண்டனையின்றி சர்வதேச சட்டங்களை மீற முடியாது என்பதே அதுவாகும். இழப்பீடுகள் குறித்த பேச்சுவார்த்தைகளை தொடங்க ரஷ்யாவுக்கு உத்தரவிடுமாறு நெதர்லாந்தும் ஆஸ்திரேலியாவும் தற்பொழுது கவுன்சிலை நாடின. ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் பென்னி வாங் ரஷ்யாவை இந்த கொடூரமான வன்முறை செயலுக்கு இறுதியாக பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அதன் மோசமான நடத்தைக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விபத்தொன்றில் ஈடுபட்டதாக சொல்லப்படும் இரண்டு ரஷ்யர்களையும் ஒரு உக்ரைனியரையும் காணாமல் போன கொலை குற்றத்திற்காக டச்சு நீதிமன்றம் குற்றவாளி என்று தீர்ப்பளித்தது. அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் மொஸ்கோ இந்த தீர்ப்பை மோசமானது என்று விமர்சித்தது. தங்களுடைய குடிமக்களை நாடு கடத்தப் போவதில்லை என்று தெரிவித்தது. விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதன் பின்னர் பாதிக்கப்பட்டவர்களின் உடல்களை திருப்பி அனுப்பிய பின்னர் விசாரணை நடத்தி பொறுப்பானவர்களை தண்டிக்க நெதர்லாந்து அரசாங்கம் நூற்றி ஐம்பத்தெட்டு மில்லியன் பவுண்ட்ஸுக்கும் அதிகமாக செலவிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நெதர்லாந்து, ஆஸ்திரேலியா, உக்ரைன், மலேசியா மற்றும் பெல்ஜியம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த புலனாய்வாளர்கள் குழு விமானத்தை வீழ்த்தி ஏவுகணையை வழங்குவதற்கான முடிவில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கையெழுத்திட்டதற்கான வலுவான ஆதாரங்கள் இருப்பதாக தெரிவித்தது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆம்ஸ்டர்டம் ஏஎம்எஸ் இருந்து கோலாலம்பூர் கே யூ எல் சென்ற மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் எம் எச் பதினேழு விபத்திற்கு ரஷ்யாவே பொறுப்பு என்று ஐ சி ஏ ஓ தற்பொழுது முழுமையாக தீர்ப்பளித்திருக்கிறது. அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களை கொண்ட ஆஸ்திரேலியா மற்றும் நெதர்லாந்து இந்த முடிவை பாராட்டி இருக்கின்றன. உக்ரைனின் டொனட்ஸ்கில் நடந்த சோகத்துக்கு பிறகு இழப்பீடு வழங்குமாறு வலியுறுத்தி இருக்கின்றன. உக்ரைன் ரஷ்யா எல்லையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் விமானத்துடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டது. பின்னர் எல்லையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உக்ரைனின் டொனஸ்க் ஒப்லாஸ்டில் உள்ள ஹராபோவ் அருகே விமானத்தின் சிதிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ரஷ்ய ஆதரவு பிரிவினைவாத குழுக்களால் கட்டுப்படுத்தப்படும் பகுதியில் டான்பாஸ் மோதலின் பொழுது இந்த விபத்து நிகழ்ந்தது. அப்போதைய உக்ரைன் ஜனாதிபதி பெட்ரோ பொரஷென்கோ இதை பயங்கரவாத செயல் என்று சொன்னார். அதே நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமா ஏவுகணை ஏவுதலுக்கான ரஷ்ய ஆதரவை மேற்கோள் காட்டினார். அந்த நேரம் ஜனாதிபதியாக இருந்தவர் Barack Obama. Netherlands, Australia, Malaysia, Belgium மற்றும் உக்ரைனை சேர்ந்த கூட்டு புலனாய்வு குழு ஜே ஐ டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் புக் ஏவுகணை விநியோகத்தை அங்கீகரிப்பதில் புட்டின் பங்கிற்கு வலுவான அறிகுறிகளை கண்டறிந்தது.
இருப்பினும் புதிய சந்தேக நபர்களுக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லாததால் விசாரணை இடையிலே நிறுத்தப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டச்சு நீதிமன்றம் மூன்று பேருக்கு, இரண்டு ரஷ்யர்கள் மற்றும் ஒரு உக்ரேனியர் ஆகியோருக்கு ஆயுள் தண்டனை விதித்தது. நான்காவது ரஷ்யரை விடுவித்தது. எண்பது குழந்தைகள் உட்பட இருநூற்று தொன்னூற்றி எட்டு பேர் கொல்லப்பட்ட இந்த துயர சம்பவம் உலகளாவிய கோபத்துக்கு வழிவகுத்தது மற்றும் இந்த மோதல் மண்டலங்கள் குறித்த விமான விதிமுறைகளை கடுமையாக்கியது. மலேசிய ஏர்லைன்ஸ் எம் எச் செவன்டீன் விபத்துக்கு ரஷ்யா பொறுப்பேற்றதாக ஐ சி ஏ ஓ தற்பொழுது சொல்கிறது. எம் எச் பதினேழு விமானத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஷிபோல் விமான நிலையத்தில் ஒரு தற்காலிக நினைவு சின்னமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மே பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்பொழுது மலேசிய ஏர்லைன்ஸ் எம் எச் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதற்கு ரஷ்யா பொறுப்பேற்றதாக ஐ சி ஏ ஓ அறிவித்துள்ளது. உக்ரைனில் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள டொனாஸ்க் டிஓகேயில் நடந்த விபத்தில் நூற்று எண்பத்தி ஒன்பது டச்சுக்காரர்கள் மற்றும் முப்பத்தெட்டு ஆஸ்திரேலியர்கள் உட்பட இருநூற்றி தொன்னூற்றி எட்டு பேரும் கொல்லப்பட்டார்கள். அந்த நேரத்தில் புட்டின் உக்ரைனை குற்றம் சாட்டினார், ரஷ்யாவின் ஈடுபாட்டை மறுத்தார். இரண்டாயிரத்தி பதினாலில் ரஷ்யா ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் பொறுப்பை அமெரிக்கா வலியுறுத்தியதற்கு முரணாக இது இருந்தது. ஏ எஃப் பி செய்தி வெளியிட்டுள்ள இந்த முடிவு விமான விபத்துகளுக்கு மாநிலங்களை பொறுப்பேற்க வைப்பதில் ஒரு மைல் கல்லை குறிக்கிறது. இது எதிர்காலத்தில் ஒரு முன்னுதாரணமாக அமையும் என்று குறிப்பிடப்படுகிறது. சட்ட குற்றச்சாட்டுக்கு தலைமை தாங்கும் ஆஸ்திரேலியா மற்றும் நெதர்லாந்து ஐ சி ஏ ஓ தீர்ப்பை உண்மை மற்றும் பொறுப்பு கூறலுக்கான ஒரு படியாக வரவேற்றிருக்கின்றன. ஆஸ்திரேலிய அரசாங்கம் இதை ஒரு வரலாற்று தருணம் என்று அழைத்திருக்கிறது. ஐ சி ஏ ஓ விரைவாக தீர்வுகளை தீர்மானிக்க வலியுறுத்தியது மற்றும் இழப்பீடுகளுக்கு ரஷ்யாவை வலியுறுத்தியிருக்கிறது. டச்சு வெளியுறவு அமைச்சர் காஸ்பர் வெல்கம் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு நீதி வழங்க வலியுறுத்தினார். ஐ சி ஏ ஓ கவுன்சில் விரைவில் ரஷ்யாவுடன் மேற்பார்வையிடப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உட்பட சட்டபூர்வ தீர்வுகளை கையாளும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஐசிஏஓவின் தீர்ப்பு சிகாகோ மாநாட்டின் கொள்கைகளை வலுப்படுத்துகிறது, பாதுகாப்பான வான்வெளியை உறுதி செய்ய மாநிலங்களை கட்டாயப்படுத்துகிறது. ஐசிஏஓவின் கூற்றுப்படி ரஷ்யாவின் தோல்வி கடுமையான உலகளாவிய வழிகாட்டுதல்களை தூண்டக்கூடும். இது கே எல் எம் மற்றும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் போன்ற விமான நிறுவனங்களை இந்த மோதல் மண்டலங்களுக்கு, யுத்த மண்டலங்களுக்கு அருகில் வழி நடத்துவதை பாதிக்கும். இந்த முடிவு ரஷ்யாவின் விமான போக்குவரத்து துறையை பாதிக்கலாம். மொஸ்கோ போன்ற மையங்களில் அதிகரித்த ஆய்வுக்கு இந்த விடயங்கள் உள்ளாகலாம். புவிசார் அரசியல் ரீதியாக இந்த தீர்வு பதட்டங்களை அதிகரிக்கிறது. ஆஸ்திரேலியா மற்றும் நெதர்லாந்து ஐக்கிய நாடுகள் சபை ஆதரவுடன் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இருக்கின்றன.
எக்ஸில் கிரம்லின் அறிக்கைகளில் எதிரொலிக்கும் ரஷ்யாவின் பொறுப்பை நிராகரிப்பது அதை மேலும் தனிமைப்படுத்தும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. ரஷ்யா தனிமைப்படுத்தப்படுமா என்ற கேள்வியும் எழுகிறது. இந்த தீர்ப்பு மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. மலேசியா ஏர்லைன்ஸுக்கு இந்த தீர்ப்பு ஒரு முழுமையான ஆறுதலை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இழப்பீடை ரஷ்யா முழுமையாக வழங்க வேண்டும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது ஐக்கிய நாடுகள் கவுன்சில் இந்த விடயத்தை கையில் எடுத்திருப்பதன் காரணத்தினால் நிச்சயமாக ரஷ்யா இதற்கு கட்டுப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. எனவே விமான பயணங்கள் பாதுகாப்பானவை என்பதை உறுதிப்படுத்தும் பல முக்கியமான விடயங்களை விமான நிறுவனங்கள் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, மோதல் நடைபெறும் இடங்களில் பயணிகள் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த தீர்ப்பு வலியுறுத்தி நிற்கிறது. நல்லது, மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.